ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதுமாக velanmai துறையில் என்னென்ன ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது velanmai துறையில இணை இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி அவர்கள் ஆகப்பெரும் ஊழல் முறைகேடுகளை அளவுக்கு அதிகமாக செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு ஆகப்பெரும் கெட்ட பெயரை, மிக பெரும் கெட்ட பெயரை, அட்டூழியமான கெட்ட பெயரை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு சான்றாக புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய தாக்கேளையூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் ஒரு நீர்வரத்து பகுதியில் ஒரு பெருமாள் குளத்துக்குள்ள உலர்களம் அமைத்திருக்கிறார். அது சம்பந்தமாக இன்னும் அந்த உலர்களம் தொடர்பான செய்திகள் அடுத்தடுத்து நம்ம வெளியிட தயாராக இருக்கும். இப்போ வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் பகுதியில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்நாள் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு இந்நாள் வரை பிடிஎம் ஏடிஎம் யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்கன்னா அங்கு கொஞ்சம் முரண்பாடாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய அருணா ஐஏஎஸ் அவர்கள் வந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் மூணு வருஷம் அது நாலு வருஷம் வேலை பார்க்க முடியும், அடுத்த மாவட்டத்துக்கு போய் ஆகணும். ஆனால் பிடிஎம் ஏடிஎம் என்பவர்கள் டெப்டேஷன் என்ற முறையில் அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு பல்வேறு முறைகேடுகள் நடக்கிறது. அதாவது ATMA திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி பற்றிய தகவலை கேட்டோம்னா முறையாக தகவல் தரமாட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்திற்கு பயிற்சிக்கு அழைத்து செல்கிறோம் என்று ATMA திட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகளை செய்து பல அட்டூழியங்களை செய்திருக்கிறார்கள். உள் மாவட்டத்திற்கு அழைத்து செல்கிற பொழுது யாரை அழைத்து செல்லணும் யாரை அழைத்து செல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறைகளை அவங்களே போட்டு யார் கேள்வி கேட்பாங்களோ அவங்கள கூட்டு போறதில்லை. புரட்சி செய்தால் புரட்சிகரம் செய்தால் அவர்களை முடக்க வேண்டியதுதான் velanmai துறை என்ற திட்டமாக இருக்கிறது. இப்போ எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர் மாவட்டத்தை தாண்டி புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு ஏதாவது ஒரு திட்டங்களை வந்து தொடங்கி வச்சார் அல்லது வந்து ஊழல் முறைகேடு சம்பந்தமா நம்ம மனு அனுப்புனா அதுல நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து velanmai துறையில இணை இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி ஆக பெரும் ஊழலை செய்கிறார். ஆதிசாமி அவர் ரிட்டையர்மெண்ட் ஆக போறார், பாவம் நல்ல மனுஷன், பெரியசாமி ஆதிசாமி என்று அது கதை ஓடியது. ஆனாலும் கூட இந்த என்ஓசியில கையை வச்சு எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்து அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பையும் தனியாருக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையிலும் செய்து நான் ஊழல் ராணியாக இருக்கிறேன், என்னை ஒன்றுமே செய்ய முடியாது என்று தோட்டக்கலைத்துறையிலே குருமணி இருந்தாரே, அதைவிட கொடுமையாக பல ஆயிரம் கோடி அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி சில நூறு கோடிகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கிற சங்கரலட்சுமி இணை இயக்குனருக்கு ஒரு ராயல் சல்யூட். அவருடைய திறமை வேற யாருக்குமே வராது. அப்படிப்பட்ட சங்கரலட்சுமி ATMA திட்டத்துல அன்னவாசல்ல என்னென்ன நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரை ஏடிஎம் பிடிஎம் பற்றிய தகவல்களை நம்ம அவ்வப்போது ஆக velanmai துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அன்னவாசல் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் நமக்கு தொடர்ந்து தகவல் தர இருக்கிறார்கள். அது பற்றிய செய்தியை நம்ம வெளியிடுறோம். ATMA திட்டத்தில் அந்த டூருக்கு பயிற்சி அழைத்து செல்கிறேன் என்கிற முறையில் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். அந்த ஊழலை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டியது நமது கடமை. நம்ம தொடர்ந்து velanmai துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அவ்வப்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அன்னவாசல்ல அதிக அளவுக்கு அளவுக்கு அதிகமான அட்டூழியங்கள், அராஜகங்கள் ATMA திட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. முழுமையான செய்திகளை விரைவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.